திருக்குறளை போற்றுவோம். சித்தருக்குள் சித்தராய் சித்தாந்த மேதையாய் முக்திக்கு வழிகாட்டும் முழுமணி விளக்காய் புத்திக்கும் புலப்படா பொருளுடை பாட்டாலே சத்திய பொருளாய் சாற்றினார் அறத்தையே. எத்திக்கும் உள்ளோரை ஏற்றிவிடும் படியே எத்திக்கும் உள்ளோரை ஏற்றிவிடும் படியே தித்திக்கும் அறத்தை திறத்தோடு தந்தார். புத்தியும் மனமும் பொன்னாக சித்திக்க வள்ளுவரை போற்றுவோம், வளமாக வாழ்வோம். தாயாய் தந்தையாய் தரமிக்க குருவாய் ஆய்ந்தே பல்கலை ஆரிதைச் சொல்வார். காய்ந்த சருகாய் சாய்ந்த மனமும் ஆய்ந்தே உணர்ந்தால் அன்பால் துளிர்க்கும். அறமது குன்றினால் அழிவது உறுதி. திறந்த மனத்தோடு தேர்வீர் இதையே. வள்ளுவர் உரைத்தது வாழ்முறையானால் உள்ளத்தால் யாவரும் உயர்ந்தே நிற்பார். வாமனனாய் வந்த திருமாலோ வந்தளந்தார் மூன்றடியாய். நாமணக்க நற்றமிழ் நலமுறைக்க வந்த நம் வள்ளுவரோ ஒன்றே முக்கால் அடியால் உலகளந்தார். உள்ளாடும் ஆனந்தம் உள்ளதெல்லாம் குரலினிலே. வாமனனாய் வந்த திருமாலோ வந்தளந்தார் மூன்றடியால். நாமணக்க நற்றமிழில் நலமுறைக்க வந்த நம் வள்ளுவரோ ஒன்றே முக்கால் அடியால் உலகளந்தார். உள்ளாடும் ஆனந்தம் உள்ளதெல்லாம் குரலினிலே. சிக்கனமாய் வாழ்ந்திடவே சிக்கனமாய் பாடி வந்தார். சீர்தூக்கி பார்த்திடுவோம் நாமே நாமே. ஊர் போற்ற வாழ்ந்திடுவோம் நாமே நாமே. உழைப்பதிலே இன்பம் உண்டு, உண்மையிலே மதிப்பும் உண்டு. உயர்வாக எண்ணிடுவோம் நாமே நாமே. உயர்ந்திடவே வழியும் உண்டு தாமே தாமே. பாவத்தால் வந்த பொருள் லாபத்தில் உதவாது, கச்சிதமாய் காத்திருக்கும் தானே தானே. கணக்காக வேறருக்கும் தானே தானே. போதையாலே வீழ்வதுவும் பேதையாக வாழ்வதுவும் பெருந்துயரில் மூழ்கடிக்கும் தானே தானே. பெரும்புலவர் கூற வந்தார் தானே தானே. அளவறிந்து வாழாதார் உளமறிந்து ஊராரும் கடன் வாங்க தூண்டிடுவார் தானே தானே. உடன்பட்டால் ஊர் தூற்றும் தானே தானே. அளவறிந்து வாழாதார் உளமறிந்து ஊராரும் கடன் வாங்க தூண்டிடுவார் தானே தானே. உடன்பட்டால் ஊர் தூற்றும் தானே தானே. சொல்லெல்லாம் மரமாகும் சோர்வருக்கும் வாளாகும் செல்வோமே அவர் புகழை நன்றே நன்றே. சொல்லெல்லாம் மரமாகும் சோர்வருக்கும் வாளாகும் சொல்வோமே அவர் புகழை நன்றே நன்றே. செல்வோமே அவர் வழியில் இன்றே இன்றே. பல்வளமும் பாடமாகும் பயன்படுத்தும் பாதையாகும் பற்றிடுவோம் திருக்குறளை நன்றே நன்றே. பற்றறுப்போம் பாங்குடனே இன்றே இன்றே. கோடி நலம் பாட்டிலுண்டு தேடிடுவோம் போற்றிடுவோம் நாடிடுவோம் நல்லறத்தை தாமே தாமே. பாடிடுவோம் அவர் புகழை நாமே நாமே. கோடி நலம் பாட்டிலுண்டு தேடிடுவோம் போற்றிடுவோம் நாடிடுவோம் நல்லறத்தை நாமே நாமே. பாடிடுவோம் அவர் புகழை நாமே நாமே.
திறமறிந்து வாழ்வதுவே வாழ்வாம், அது தெரியாமல் போனாலே தாழ்வாம். இங்கு அதை மறந்து எல்லாரும் நெறிதவறி வாழ்ந்தாலே அறமுன் அறமுன்னர் யாவருமே தப்பார், அதற்கப்பால் யார் உன்னை காப்பார். திறமையென நீ சேர்ப்பதெல்லாம் காலம் வரும்போது காலனாக மாறும். கணக்காக வள்ளுவரும் கணித்தாரே அந்நாளில் கடைபிடிக்க வேண்டும் அதை நாமே. கைவிட்டால் காலமெல்லாம் வீணே. அறவழியில் வருவதுவே பொருளாம், அது அறமில்லா வழி வந்தால் இருளாம். இங்கு அதை சொல்ல வள்ளுவரும் அருளோடு தானளித்தார் அறம்பொருள் இன்பமெனும் முப்பால். வாழ்வில் அதை மீறி ஏதுமில்லை அப்பால். அறவழியில் வருவதுவே பொருளாம், அதை மீறி அது அறமில்லா வழி வந்தால் இருளாம். இங்கு அதை சொல்ல வள்ளுவரும் அருளோடு தானளித்தால் அறம்பொருள் இன்பமெனும் முப்பால். வாழ்வில் அதை மீறி ஏதுமில்லை அப்பால். உலகத்தின் தொடக்கம், உயிர்களின் இயக்கம், நில உலக வாழ்க்கை, நீர் மேலாண்மை, பல வகை செயலறம் பாங்குடன் வகுத்த நலமிகு வள்ளுவரை நாமும் போற்றுவோம். வாய்ப்புக்கு நன்றி. காத்திருந்த சான்றோர் பெருமக்களுக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.
அருமை.